நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த 5 மாசங்கள், ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு 7.5 சனி பாத சனி நடக்குது, ஜென்ம சனி முடிஞ்சுது. அப்போ ஜென்ம சனி முடிஞ்ச உடனே கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த அடுத்த மனமாற்றம், மனசுல ஒரு மகிழ்ச்சி, அதெல்லாம் அவங்க மகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை போல அவ இந்த சூழ்நிலையில மீண்டும் ஜன்ம சனிக்கு சமமான சனி வக்ரம் நடைபெறுகிறது அடுத்த 5 மாசத்துக்கு. இன்னும் சொல்ல போனால் எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்க வாழ்க்கை சிறக்கும், சிறப்பானதாக அமையும். கும்பராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், ஒரு 3 விஷயம். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் மகரம், கும்பம், மீன், அந்த 3 இடத்துல சாமி சனி பகவான் எப்படி இருந்து போனாரோ, இப்ப கும்பத்துல எப்படி ராகு இருக்காரோ அதை போல சனிக்கும் 3வது பார்வை, ராகுவுக்கும் 3வது பார்வை. அப்ப கும்பராசி என்பர்களே, ஒரு 3 விஷயம் கடந்த காலங்கள்ல அவங்கள போட்டு பாடாப்படுத்தியது எடுத்திருக்கும். ஒன்று குடும்பம், இன்னொன்று பிள்ளைகள், இன்னொன்று வருமானம். உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் கும்பராசி என்பர்களே, கவலை வேண்டாம். எல்லாவித பிரச்சனைகளில் இருந்தும் விலகி மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய அற்புதமான கால நேரமாக, இந்த அதிர்ஷ்ட காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.